மெல்ல தமிழ் இனி சாகும், மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்றந்த பேதை உரைத்தான். ஆ, இந்த வசை எனக்கு எய்திடலாமோ? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர் என்றான் எட்டயபுரத்து கவிஞன் பாரதி. தமிழை வளர்க்க வேண்டும் என்ற எட்டயபுரத்து கவிஞன் பாரதியின் கனவை நனவாக்க போராடி கொண்டிருக்கும் ஒரு தமிழச்சியாக நான் சொல்லுகிறேன், தமிழ் இனி சாகாது. 1000 பேர் சேர்ந்து ஒருத்தன் அடிச்சா அந்த 1000 பேர் வீரன் இல்லடா. ஒருத்தன் அந்த 1000 பேரு நின்னு ஜெயிச்சு வர்றானா அவன் தான் வீரன். 1000 மொழிகள் படையெடுத்த போதிலும் தமிழின் தொன்மை மாறாமல், பண்பாடு மாறாமல் தொடர்ச்சியாக 2000 ஆண்டுகளுக்கு மேலாக 2004ஆம் ஆண்டு இந்தியாவால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் செம்மொழி என்ற அங்கீகாரத்தை பெற்ற உயர்தனி செம்மொழியாக நம்முடைய தமிழ் மொழி இன்றைய நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட பெருமைக்குரிய என்னுடைய தமிழ் மொழி எப்படி சாகும்? கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட நகர நாகரிகம் தமிழன் இந்த மண்ணில் 3500 ஆண்டுகளுக்கு முன்னரே வாழ்ந்திருக்கிறான் என்பதை நிரூபித்திருக்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட பெருமைக்குரிய என்னுடைய தமிழ் மொழி எப்படி சாகும்? ஜல்லிக்கட்டு, வாடி வாசல் திறந்தால்தான் வீடு வாசல் செல்வோம் என்று சொல்லி தமிழனின் உரிமை பறிக்கப்பட்ட போது, தமிழனின் பாரம்பரியம் பறிக்கப்பட்ட போது, தமிழன் கொதித்தெழுந்து உலக நாடுகளில் உள்ள ஒட்டுமொத்த தமிழனும் தன்னுடைய உரிமையை இன்றைக்கு மீட்டெடுத்திருக்கிறான் என்று சொன்னால், இப்படிப்பட்ட தமிழ் மொழி என்றென்றைக்கும் சாகாது. வீடுகளில் தமிழ் இல்லை, தெருக்களில் தமிழ் இல்லை, ஏன் அமரும் நாற்காலியை கூட சேர் என்று அழைக்கிறார்கள் என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் சேர் என்று அழைக்கக்கூடிய தமிழ் இருக்கையை பெற்றுவிட்டு ஊர்கோடி தேர் இழுத்து தமிழ் இருக்கைக்கு பொருள் கொடுத்து தமிழை 1000 ஆண்டுகளாக வாழ வைத்து சொல்லி சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இப்படிப்பட்ட தமிழ் மொழி என்றென்றைக்கும் சாகாது. தமிழா, தமிழை நீ ஒரு தமிழ் மொழியாக பார்த்தால் தமிழ் இனி சாகும். தமிழை உன் தாயாக, உன் உயிராக பார்த்தால் தமிழ் என்றென்றைக்கும் சாகாது என்று சொல்லி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தான் சங்க காலத்தில் தமிழன். இன்றைக்கு விஜய் தொலைக்காட்சியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக 21ஆம் நூற்றாண்டில் நாம் தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இன்றைய நூற்றாண்டின் மிகப்பெரிய வளர்ச்சி. 1000 ஆண்டுகள் கடந்தாலும் தமிழ் சாகாது, சாகாது, சாகாது. நன்றி, வணக்கம்.